வணக்கம் மக்களே, நடிகர் அஜித்தை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் அஜித்தோட வீரம் படத்தில் நடித்த சிறுமி இன்னைக்கு ஹீரோயினாக வளர்ந்துருக்காங்க. அவரோட நடிப்பில் விரைவில் திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த நிலையில் அந்த சிறுமியோட சமீபத்திய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வந்துட்டுருக்குது. அஜித்தோட வீரம் படத்தில் நடித்தவரா இவருன்னு சொல்லி பலரும் ஆச்சரியத்தோட கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ராஜகுமாரன் இயக்கத்தில் தேவயானி நடிப்பில் வெளியான படம் தான் திருமதி தமிழ். இந்த படத்தில் தேவயானி சின்ன வயசு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க யுவினா பார்த்தவி. அப்பயே ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்கன்னே சொல்லலாம். அதையடுத்து அதே ஆண்டு வெளியான விக்ரம் பிரபுவோட இவன் வேற மாதிரி படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நாயகியோட சின்ன வயசு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் தமன்னா நடிப்பில் வெளியான வீரம் படத்தில் தமன்னாவோட அண்ணன் மகளாக நடிச்சிருப்பாங்க யுவினா அவர்கள். அதாவது நாசருக்கு பேத்தி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இவரை பாதுகாக்கிறதுக்காக அஜித் நடத்தும் ஆக்ஷன் காட்சிகள் ரசிகர்களை கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். மேலும் இந்த படத்தின் மூலம் சிறுமி யுவினா ரசிகர்களிடையே பரவலான கவனத்தை ஈர்த்திருக்காங்க. இதுக்கப்புறமா குழந்தை நட்சத்திரமாக பல படங்கள் நடிச்சிருக்காங்க யுவினா. கடைசியாக ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான சைரன் படத்தில் நடிச்சிருந்தாங்க யுவினா. இதுக்கப்புறமா அவர் நடிப்பில் படங்கள் எதுவுமே வெளியாகவில்லை. மதகஜ ராஜா வெளியானது என்றாலும் அது இரண்டாயிரத்தி பதினாலில் படமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது நட்டி நட்ராஜ் நடித்துள்ள ரைட் படத்தில் நாயகிக்கு இணையான கதாபாத்திரத்தில் யுவினா அவர்கள் நடிச்சிருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது யுவினாவின் சமீபத்திய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துட்டுருக்கு. வீரம் படத்தில் நடித்தவரா இவர் ரசிகர்கள்லாம் ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.